ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வாணல் வச்சு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூட கொஞ்சம் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஆட் பண்ணி நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட வெங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நான் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கலந்து விடுறேன். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது இது கூட வேக வச்ச உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மசாலாவும் உருளைக்கிழங்கும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ கொஞ்ச நேரம் கழித்து இப்போ கிளறி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சத்தூள் மிளகாத்தூள் வாசனை போயிடுச்சு. உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியது தான். என் சேனல் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.